வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் சுண்டக்காய் செடி வளர்த்துறத பற்றி பார்க்கலாங்க. சுண்டக்காய் செடி வளர்த்துறது ரொம்பவே ஈஸி தாங்க. இப்போது இந்த அளவுக்கு இருக்கிற இந்த சுண்டக்காய் செடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி இது நோய் தாக்குதலாகி எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த செடி இப்படி தாங்க இருந்தது. இலையெல்லாம் சுருண்டு போய் மஞ்சளாகவும் இலைகள் வந்து கருகி போயும் ஆகிடுச்சுங்க. நான் வந்து செடி நல்லா இருக்குது, இலைகள் நல்லா இருக்குதுங்கிற காரணத்தினால கொஞ்ச நாளாகவே வந்து வேப்பெண்ணெய் கரைசல் எதுவும் அடிக்காமல் விட்டுட்டேங்க. அது வந்து இலைகள் சுருள ஆரம்பிச்சிருச்சுங்க. இலைகள் பழுக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா நான் வேப்பெண்ணெய் கரைசல் அடிக்கும்போது இதை வந்து சரி செய்ய முடியலைங்க. அப்புறம் இது செடி முழுக்கவே இலைகளெல்லாம் வந்து பழுத்து போய் இலைகள் மஞ்சளாகவும் இலைகள் கருகி போயும் ஆகிடுச்சுங்க. இனி வந்து இந்த செடியை நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் அடித்தோ இஞ்சி பூண்டு கரைசல் அடித்தோ சரி செய்ய முடியாதுங்க. இதுக்கு வந்து அடுத்தது ஒரே வழி, நம்ம இலைகளை பூராமே கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம செடியை நல்லா பராமரிக்கும் போது செடி மீண்டும் துளிர் விட்டு சூப்பராக வளர்ந்துருங்க. இதுக்காக வேண்டி நான் இன்றைக்கி பூரா இலைகளுமே கட் பண்ணி எடுக்க போகிறேங்க. எல்லா இலைகளையுமே ப பழுத்து இருக்கிற நோய் தாக்குதலான எல்லா இலைகளையுமே கட் பண்ணி எடுத்துடலாங்க. சுண்டக்காய் செடி ரொம்பவே ஈஸியாக நம்ம மாடி தோட்டத்தில் வளர்த்தலாங்க. நாற்று கிடச்சா வாங்கி வச்சுக்கலாம். விதை மூலமாக வளர்த்துறத விட நாற்று வாங்கி வச்சோம்னா செடி சீக்கிரமாக துளிர் விட்டு வந்துடுங்க. சுண்டக்காய் செடி மாடி தோட்டத்தில் வளர்த்துறது ரொம்பவே அவசியந்தாங்க. சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நிறைய மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க சுண்டைக்காய். வயிற்று புண்ணு இருக்கிறவங்களுக்கு, சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க, ரத்தத்தோட அளவு கம்மியாக இருக்கிறவங்க, இப்படி நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த சுண்டைக்காயை சாப்பிட சொல்கிறாங்க. இந்த சுண்டைக்காயை நம்ம வத்தல் குழம்பு வச்சுக்கலாங்க. நிறையா காய்கள் இருந்தால் நம்ம காய வச்சு வத்தலாகவும் போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. பொடி பண்ணியும் வச்சுக்கலாம். இவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்த இந்த சுண்டைக்காய் செடியை நம்ம மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக நம்ம ஒரு செடியாச்சும் வளர்த்தணுங்க. நம்ம ஒரு செடி நம்ம இது வந்து நீண்ட நாள் இருக்கிற செடிங்கிறதுனால நம்ம க்ரோ பேக் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய க்ரோ பேக்லேயே வச்சுக்கலாங்க. அந்த க்ரோ பேக்கில் நல்லா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு இது நல்லா காய் கொடுக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம அதிலிருந்து விழுகிற விதையிலிருந்து முளைக்கிற நாற்றவே நம்ம அடுத்த க்ரோ பேக்கில் வச்சு இப்படி நம்ம செடிகளை உற்பத்தி பண்ணிக்கலாங்க. இப்போது பூரா இலைகளையுமே கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் பூக்களும் நல்லா இருக்கிற கொஞ்சம் இலைகளை மட்டும் விட்டுட்டு எல்லா இலைகளையுமே நான் இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி நம்ம இலைய எல்லா இலைகளையும் கட் பண்ணி எடுத்துட்டு அந்த கிளைகளையும் உயரமாக போகிற கிளைகளையும் கட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சைடில் துளிர் விட்டு நிறைய கிளைகள் வருங்க. நல்லா அடர்த்தியாகவும் செடி வளருங்க. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு டைம் மீன் அமிலம் நம்ம வாரம் ஒரு டைம் அடித்து விட்டுக்கலாங்க. நான் ஏற்கனவே ஒரு தடவை அடித்த மீன் அமிலம் அடித்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ நான் ரெண்டாவது முறையாக மீன் அமிலம் அடிக்கிறேன். இப்போவே கொஞ்சம் இலைகளெல்லாம் துளிர் விட்டு நல்லாவே கொஞ்சம் பெருசாகிருச்சுங்க. இப்போ முளைக்கிற இலைகள் எல்லாமே நல்லா பசுமையாகவும் எந்த வித நோய் தாக்குதல் இல்லாமையும் முளைக்குதுங்க. இதே மாதிரி நம்ம வேர்களுக்கு இது காய்கறி கழிவு உரம், மண்புழு உரம், மாட்டுச்சாண உரம், மாட்டுச்சாண உரம், நம்மக்கிட்ட எந்த உரம் இருக்குதோ அதை கொடுக்கலாங்க. எங்கிட்ட வந்து காய்கறி கழிவு உரம் தாங்க எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த உரத்தவே இப்போது நான் மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு இந்த உரம் கொஞ்சம் கொடுத்துக்கலாங்க. கொடுத்துட்டு தண்ணி ஊற்றி விட்டுறலாம். இதே மாதிரி வாரம் ஒரு முறை நம்மக்கிட்ட எந்த திட உரங்கள் இருக்குதோ அதை வந்து கீழே வேருக்கு கொடுத்துர்லாங்க. அதுவும் போக திரவ உரங்கள் வந்து நம்ம மேலே செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. மீனமிலம், வாழைப்பழ கரைசல், தேமோர் கரைசல், புளிச்ச மோர், இப்படி எது இருக்குதோ அதை வந்து நம்ம மேலே தண்டுகளுக்கு அடித்து விடும்போது செடி வந்து சீக்கிரமாகவே எந்த வித நோய் தாக்குதலும் இல்லாமல் சூப்பராக துளிர் விட்டு வந்துடுங்க. இதே மாதிரி தாங்க எல்லா செடிகளுக்குமே நம்ம வந்து நோய் தாக்குதல் வரக்கூடாதுன்னு நினச்சோம்னா ஆரம்பத்துலேருந்தே செடிகள் நல்லா இருந்தாலும் நம்ம பத்து நாளைக்கு ஒருக்காவும் பாஞ்சு நாளைக்கு ஒருக்காவும் வேப்பெண்ணெய் கரைசல் அடிச்சுட்டே இருக்கணுங்க. அதையும் மீறி இப்படி நோய் தாக்குதல் வந்துருச்சுன்னா அதுக்கு நம்ம மாற்றி மாற்றி நம்ம வேப்பெண்ணெய் கரைசல், இஞ்சி பூண்டு கரைசல் அது இதுன்னு கொடுத்து போராடிட்டு இருக்கிறத விட நம்ம இலைகளை கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு நல்ல பராமரிப்பு கொடுத்தோம்னா செடி சூப்பராக துளிர் விட்டு மீண்டும் நிறைய காய்கள் பூக்கள் கொடுக்குங்க. இப்போது அதே மாதிரி தான் நான் பராமரித்த இந்த செடி இப்போ இந்த அளவுக்கு சூப்பராக தளிர் விட்டு வந்துருச்சுங்க. நிறைய அடர்த்தியாகவும் வந்துருச்சுங்க. இப்போ புதுசாக மொட்டுக்கள் பூக்கள் வந்து நிறையா விட்டுருக்குதுங்க. இனி அடுத்தடுத்து நிறையா காய்கள் கிடைக்குங்க. வாரம் ஒரு முறை சுண்டக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு எனக்கு காய்கள் கிடைச்சிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.